பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் உள்ள எல்லா பாக்ஸ் கொஷினுமே நம்ம shortcut பார்க்க போகிறோம். இந்த புக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடிசன். ஃபஸ்ட்டு பாடம் வந்து இயக்க விதிகள். அதில் வந்து பாக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு செயல்பாடு கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதான். கண்ணாடி குவளை ஒன்றை எடுத்துக்கொண்டு அதன் மீது மெல்லிய காகித அட்டை ஒன்றை வைக்கவும். அட்டையின் மத்தியில் நாணயம் ஒன்றை வைக்கவும். அட்டையினை வேகமாக விரலால் சுண்டவும். என்ன காண்கிறாய்? அட்டை வந்து நகர்ந்ததுக்கப்புறம் நாணயம் வந்து குவளைக்குள்ளே விழுந்துரும். இது எதுக்கு எக்ஸாம்னு கேட்பாங்க. இதை கொடுத்து ஆன்சர் வந்து ஓய்வில் நிலையம். இந்த ரெண்டு பொருளுமே நமக்கு வந்து நிலை நாணயம் சரி குவளையும் சரி ரெண்டுமே ஓய்வில் இருந்துக்கு. நம்ம எதை மட்டும்தான் சுண்டுறோம், அந்த அட்டையை மட்டும்தான் சுண்டுறோம். அதனால் அது வந்து ரெண்டுமே ஓய்வில் இருக்குது, நிலையாக இருக்குது. அதனால் அது ஓய்வில் நிலையம். அடுத்த பாக்ஸு நான் உங்கள் தெரியுமா மட்டும் சொல்ல, எல்லா பாக்ஸுமே சொல்லிடுவோம். அடுத்து விசையின் செயல்பாடுகள் கொடுத்துருக்குறாங்க. விசை செயல்பாடு படம் தொகுபயன் விசை. அப்போ வந்து ஒத்த இணை விசைகள் ஒரே திசையில் செயல்பட்டால் தொகுபயன் விசையின் மதிப்பு வந்து F one plus F two. நம்ம எஃப்னா ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கிறோம், அவ்வளோதான். இப்போ ஒத்த இணை, இப்போ ரெண்டு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குமே குணங்கள் எல்லாமே இணையாக இருக்குது, ரெண்டு பேருமே அப்படியே டிட்டோவாக இருக்கிறாங்க, ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்கன்னா அது வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவ் தானே. ஸோ அதனால தான் வந்து F one plus F two. அடுத்து சமமற்ற மதிப்புகள் கொண்ட இணை விசைகள் எதிரெதிர் திசையில் செயல்பட்டால், பாருங்கள் இங்கே சமமற்ற மதிப்புகள் எதிரெதிர் திசையில், ஓகேவா. இப்போ வந்து அந்த ரெண்டு ஃப்ரெண்டுமே இருக்கிறாங்க, ரெண்டு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தனோட ஃப்ரெண்டோட மதிப்பு வந்து இப்போ விட்டு வச்சுக்கிறோமே, ஒரு ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் ஏழையாக இருப்பான், இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பணக்காரனாக இருப்பான். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமான வேல்யூ வந்து மாற்றி தான் இருக்கும், அந்த மதிப்பு வந்து மாறுது. அப்போ ஒரு ஃப்ரெண்டு ஹையாக இருப்பான், ஒரு ஃப்ரெண்டு லோவாக இருப்பான். அதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டுக்கும் அது பாசிட்டிவ் இல்லை, அது ஒரு நெகட்டிவ் தான், சரியா? ஒரு ஏற்றத்தாழ்வு உண்டாக்குதுல்ல, அதனால் நெகட்டிவாக தான் சொல்லுவோமா. அதனால் இங்கே வந்து மைனஸ் வரணும் நமக்கு. அதுலேயும் வந்து நம்ம இப்போ எஃப் ஒன் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு எந்த ஃப்ரெண்டு வந்து பணக்காரனாக இருந்தால் அவன் தான் ஃபஸ்ட்டு வருவான். அப்போ F one minus F two. இப்போ எஃப் டூங்கிற ஃப்ரெண்டு தான் வந்து பணக்காரனாக இருக்கிறான்னா அவன் தான் ஃபஸ்ட்டு வருவான். இப்போ நம்ம ப்ளஸ் மைனஸில் பெரிய நம்பரை சின்ன ஃபஸ்ட்டை போட்டு சின்ன நம்பரை செகண்டாக போட்டு கழிப்போம்ல, அந்த கான்செப்ட் தான். அதுக்கப்புறம் சமமான விசைகள் எதிரெதிர் திசையில் ஒரே நேரத்தில் நேர்கோட்டில் செயல்பட்டால், இங்கே வந்து சமமற்ற மதிப்பு, இங்கே வந்து சமமான விசை ஒரே நேரத்தில் ஒரே நேர்கோட்டில் போகுது, ஓகேவா. இங்கே வந்து சமமற்ற மதிப்பு. இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறான், அவனுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே வந்து சமமான அளவு ஸ்ட்ரென்த் இருக்குது, சரியா.
இவன் ஒல்லியாக இருந்தால் அவனும் ஒல்லியாக்குறான், இவன் குண்டாக இருந்தால் அவனும் குண்டாக்குறான். அப்போ ரெண்டு பேரும் வந்து ஒரே ஈக்குவல் ஃபோர்ஸோடு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டிலேருந்து அங்கேருந்து ஒரு ஃப்ரெண்டுமா இங்கேருந்து ஒரு ஃப்ரெண்டுமா அப்படியே ஒடியாடுறாங்க. ஒடியாறும்போது என்னாகும், ரெண்டு பேரும் மோதிக்கிடுவாங்க. ஓகேவா? ரெண்டு பேரும் அதாவது முட்டிக்கிட்ட போய் முட்டிக்கிறோம்ல அந்த இதுதான். அப்போ ரெண்டு பேரும் ஒடியாந்து முட்டிக்கிட்டாங்க. முட்டிக்கிட்டாங்கன்னா முட்டை. அப்போ சமமான விசை, ரெண்டு பேருமே சமமான விசையோட ஒரே நேர்கோட்டில் வர்றாங்க அப்படின்னா அவங்க மோதிக்கிடுவாங்க. ஓகேவா? மோதினா அதாவது முட்டிக்கின்றுவாங்க. ஸோ முட்டை ஜீரோ. அப்போ ஏன் அப்படின்னா இங்கே எஃப் ஒன்னும் எஃப் டூவும் ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா அதான் சமமான விசைகள்ல, அதனால். இப்போ முட்டிக்கிட்டாங்கன்னா அப்படின்னா அதனால் நமக்கு வலி ஏற்படும். ஸோ அது நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தானே. So F one minus F two அவ்வளோதான். இங்கே வந்து எஃப் ஒனுக்கு எஃப் டூவும் போட்டுக்கலாம், ஆனால் எஃப் டூக்கு எஃப் ஒன்னும் போட்டுக்கலாம். அப்போ F one minus F one வந்து ஈக்குவல் டு ஜீரோ. அதான் அந்த ஜீரோ சமமான விசைகள்னால. அடுத்து இந்த படத்தில் அவ்வளோதான். இன்னொரு பாக்ஸ் இருக்குது இந்த பாடத்தில். சரி, இப்போ மின் தூக்கி ஏ என்ற முடுக்க மதிப்பில் மேலே நகர்கிறது. மின் தூக்கினா என்னது? லிஃப்ட். தமிழில் கலைச்சொல்ல படிச்சிருப்போம்ல, மின் தூக்கினா லிஃப்ட்டு, மின் படிக்கட்டுனா எஸ்கலேட்டர். ஓகே, மின் தூக்கி ஏ என்ற முடுக்க மதிப்பில் மேலே நகர்கிறது. அதுக்கப்புறம் ஏ என்ற முடுக்க மதிப்பில் கீழே நகர்கிறது. அதுக்கப்புறம் ஓய்வில் உள்ளது. சரியா? இது மூணு தான் ஃபஸ்ட் நமக்கு மெயின். இப்போ நம்ம லிஃப்ட்லேயே போயிருப்போம், இல்லைன்னா நம்ம வந்து சாதாரணமாக வீட்டில் எல்லோரும் வந்து ஏணி மரத்தில் ஏறியிருப்போம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம வேணி மரத்தில் இப்போ ஏறும்போது நம்ம ஃபஸ்ட்டு மேலே ஏறும்போது நமக்கு பயமே இருக்காது, விறுவிறுன்னு பிடிச்சிக்கிட்டு ஏறிடுவோம். ஆனால் கீழே இறங்கும்போது நமக்கு ஐயோ விழுந்துற மாதிரி பயமாக இருக்கும். ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் மேலே ஏறும்போது நம்ம வெயிட்டை பிடிச்சி தூக்கிக்கிட்டு தான் நம்ம ஏறுவோம். ஆனால் கீழே இறங்கும்போது அப்படி இருக்காது, நமக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், விழுக போகிற மாதிரி பயமாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே. இப்போ ஃபஸ்ட்டு எது தோற்ற எடை எது நிலையான எடைன்னு தெரியும் நமக்கு. நிலையான எடைங்கிறது நம்மளோட நார்மல் வெயிட்டு. ஓகேவா? இருபது கிலோனா இருபது கிலோ, ஐம்பது கிலோனா ஐம்பது கிலோ. அதுதான் நமக்கு வந்து நிலையான நிலையாக உள்ள எடை. தோற்ற எடை அப்படின்னா நம்ம ஒரு இடத்துலேருந்து இப்போ டக்குன்னு மேலே போகிறோம், டக்குன்னு கீழே வர்றோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த எடைங்கிறது மாறுபடும். சரியா? அதை தான் நமக்கு வந்து தோற்ற எடைன்னு சொல்கிறாங்க. இப்போ லிஃப்ட்டில் வந்து இப்போ லிஃப்ட்டில் நம்ம மேலே போகும்போது லிஃப்ட்டே விட்டுருங்க, நம்ம ஏணி மரத்துலேயே மேலே ஏறும்போது நம்ம கொஞ்சம் எப்படி சொல்கிறது கஷ்டமாக இருக்கும். நமக்கு அந்த வெயிட்டை வந்து நம்ம தூக்கிக்கிட்டு தான் போவோம். சரியா? அப்போ தோற்ற எடை நிலையாக உள்ள போதுள்ள எடையை விட அதிகம். மேலே போகும்போது நமக்கு பாசிட்டிவ், பயமே இருக்காது. கீழே வரும்போது தான் நமக்கு பயப்படுவோம். அப்போ மேலே போகும்போது நமக்கு அதிகம். அடுத்து இதுவே கீழே வரும்போது இப்போ லிஃப்ட்டில் வந்து டக்குன்னு சர்ருன்னு நம்ம கீழே வர்றோம், கீழே போகும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும். இப்போ ஏணி மரத்துலையும் அதே மாதிரி தான் கீழே இறங்கும்போது நமக்கு பயமாக இருக்கும். பயம் வந்து பயமாக இருக்குது அப்படின்னாலே நமக்கு வந்து நெகட்டிவ் தான். அப்போ மைனஸு. அதாவது தோற்ற எடைனா என்னது? நம்ம கீழே வரும்போது நம்ம எடை மாறுபடுதுல, அந்த தான் தோற்ற எடை. அந்த எடைங்கிறது நமக்கு வந்து குறையும் கீழே வரும்போது. அப்போ நிலையாக உள்ள எடைனா நம்ம இப்போ ஐம்பது கிலோ இருக்கிறோம், சரியா? அப்போ நம்ம மேலேருந்து இப்போ கீழே லிஃப்ட்டில் வரும்போது நம்ம நாற்பது கிலோவாக வாருது அப்படின்னா அந்த எடை மாறுபடுது இல்லை, அதுதான். ஸோ குறைவு. அதாவது ஒன்றும் இல்லை, மேலே போனால் பாசிட்டிவ், கீழே வந்தால் நெகட்டிவ். ஏணிமரத்தில் ஏறும்போது பயம் இருக்காது, அதான் பாசிட்டிவ். ஆனால் இறங்கும்போது பயம் இருக்கும், அதான் மைனஸு. இதுக்கப்புறம் மின் தூக்கி ஓய்வில் உள்ளது. இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே ஓய்வில் ரெஸ்ட்டில் இருக்குன்னா எந்த ஒரு மாறுபாடும் இருக்காது. அப்போனா முடுக்கம் வந்து சுழியாகும். அவ்வளோ. அதாவது தோற்ற எடை நிலையாக உள்ள போதில் எடைக்கு சமம். ஏன்னா எந்த ஒர்க்குமே பண்ணலை, எல்லாமே ரெஸ்ட்டில் இருக்கிறனால ஈக்குவலாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு, மின் தூக்கி புவியீர்ப்பு முடுக்க மதிப்பில் கீழே தடையின்றி விழுகிறது. தடையின்றி விழுகிறதுன்னு ஒரு வார்த்தை வருது பாருங்கள். இப்போ லிஃப்ட்டில் வந்து எல்லாம் கோளாறு ஆயிடுச்சு, அப்படியே லிஃப்ட்டு வந்து கண்ட்ரோலே இல்லாமல் சர்ருன்னு அப்படியே கீழே வருது அப்படின்னா எப்படி இருக்கும்? நமக்கு வந்து ரொம்ப பயமாயிரும்ல, இருப்போமா என்னன்னே தெரில, நம்ம லைஃபே ஜீரோ ஆகிற மாதிரி இருக்கும். அதான் தோற்ற எடையின் மதிப்பு வந்து சுத்தமாக ஒரு பர்சன்டேஜ் கூட இருக்காது, அவங்க ஃபுல்லாக வந்து அவ்வளோதுக்கு பயமாயிரும். அதான் சுழி ஆகிரும். இந்த ஃபார்முலா மட்டும் பார்த்துக்கணும். மேலே போனால் positive, R equal M of G plus A, கீழே வந்தால் நெகட்டிவ், அப்போ R equal M of G minus A. ரெண்டும் ஈக்குவலாக இருக்குன்னா ஆர் ஈக்குவல் டு எம்ஜி. இதுவே வந்து நமக்கு வந்து மின் தூக்கி வந்து புவியீர்ப்பு முடுக்க புவியீர்ப்பு முடுக்கம் வந்து ஜி சொல்லுவாங்கள்ல, அந்த மதிப்பில் கீழே விழுகுது அப்படின்னா ஏ ஈக்குவல் டு ஜியாக மாறிடுதான். அப்போ ஏக்கு வந்து நம்ம இங்கே வந்து ஜி போடுறோம், அப்போ ஜி மைனஸ் ஜி வந்து ஜீரோவாயிரும். அப்போ R equal to M of G minus G, அதாவது ஆர் ஈக்குவல் டு ஜீரோ. அடுத்த பாடம் ஒளியியல். இதில் உள்ள பாக்ஸ் கொஷின் பார்ப்போம். கூழ்மம். மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி இருப்பதை கூழ்மம் என்கிறோம். எடுத்துக்காட்டு பால், புகை, ஐஸ்கிரீம் மற்றும் கலங்கலான நீர். இப்போ கூழ்மம்னா நமக்கு வந்து இதை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு புரியும். ஆனால் கொஷின் பேப்பரில் அந்த ஆப்ஷனை வைக்கும்போது நம்ம யோசிப்போம், ஒன்று ஒன்றையும் நினச்சி பார்க்கணும். இப்போ ஐஸ்கிரீமா கூழ்மம் ஓகே, பாலா, நம்ம அந்த யோசிக்கக்கூடாது, சரியா? பார்த்தோன்னே டக்குன்னு நமக்கு வந்து போனேன்னா கொஷின் நமக்கு ஆப்ஷனாக இப்போ குழப்புற மாதிரி தான் வைக்கிறாங்க, எதுவுமே உமிட் பண்ணவும் முடிய மாட்டுது. அதனால் படிக்கும் போதே தெளிவாக எடுத்துக்காட்டெலாம் படிச்சிருங்க. இது இப்போ இதுக்கு என்ன யோசிக்கலாம் அப்படின்னா கூழ். இப்போ கோயிலெல்லாம் கூழ் ஊற்றுவாங்கல்ல, அப்போ அதை தான் யோசிச்சுக்கிறணும். இப்போ கோயிலில் தான் நம்ம கூழ்மம்னாலே கூழ் ஊற்றுறாங்க, கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க. அது நம்ம கோயிலில் என்ன, கோயிலுக்கே போனால் ஃபஸ்ட்டு என்ன நம்ம வீட்டில் வாங்கி கொடுப்பாங்க? ஐஸ்கிரீம் தான் கேட்போம் நம்ம வீட்டில். கோயிலுக்கு போகிறதுக்கு போகிறதுக்கு மெயின் டிசைனே ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். ஸோ கோயில்னாலே ஐஸ்கிரீம் கூழ் ஊற்றுவாங்க.
அதுக்கப்புறம் அந்த கூழ் வந்து அண்டாவில் கலக்கி வச்சுருப்பாங்க. நம்ம என்ன என்னமோ கலங்கலாக என்னமோ கலக்கி வச்சுருக்குறாங்களே அப்படின்னு பார்ப்போம். பார்த்தா அது கூழுன்னு சொல்லுவாங்க. அதான் கலங்கலான நீர். அந்த நீரை வந்து கலக்கி வச்சுருப்பாங்க, அதுதான் கலங்கலான நீர். அதுக்கு பேர் தான் கூழ். அந்த கூழில் வந்து பாலெல்லாம் ஊற்றி செய்வாங்க. அப்போ தான் வந்து நல்லா ருசியாக இருக்கும் அப்படின்னு பால் ஊற்றி செய்வாங்க. பொதுவாக கோயிலுக்கு போனாலே கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வந்து பீடி சிகரெட்லாம் பிடிப்பாங்க, அந்த புகையெல்லாம் வரும். இல்லாட்டி கோயிலில் வந்து சமைப்பாங்க. சமைக்கும்போது அந்த புகை, அடுப்பில் உள்ள புகை வந்து வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்போ கூழ்னா கூழ், கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. அந்த கூழ் வந்து கலங்கலாக தான் இருக்கும், அதில் பால் ஊற்றி செய்வாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னேன், கோயிலில் வந்து ஐஸ்கிரீம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பில் சமைப்பாங்க. ஸோ அந்த புகையெல்லாம் வரும். இதுதான் shortcut. இது வரைக்கும் படிக்காதவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், படித்தவங்களுக்கும் இது குழப்பாமல் மறக்காமல் இருக்கலாம். ஓகே, இதை பார்ப்போம். லென்ஸு சமன்பாடு மற்றும் லென்ஸை உருவாக்குவோர் சமன்பாடு ஆகியவை மெல்லிய லென்ஸுகளுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியவை. தடிமனான லென்ஸுகளுக்கு இவ்விரு சமன்பாடுகளும் சிறிய மாற்றங்கள் செய்து தரப்படுகின்றன. சிறிய மாற்றங்கள் செய்து பயன்படுத்தப்படுகின்றன. லென்ஸ் சமன்பாடு மேலே கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இதுக்கு மட்டும் தான் shortcut சொல்ல போகிறோம். ஒன்றும் இல்லை, லென்ஸு சமன்பாடு மற்றும் லென்ஸை உருவாக்குவோர் சமன்பாடு ஆகியவை டேஸ் லென்ஸுகளுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியவை அப்படின்னு கூட கேட்கலாம். அப்போனா தடிமனானதுக்கா மெல்லியதுக்கா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ லென்ஸுனாலே நம்ம கண்ணெல்லாம் வந்து லென்ஸ்லாம் வைக்கிறாங்கல்ல, அது வந்து எப்படி லேசாக தானே இருக்குது, தடிமனாக நம்ம தூக்கி வச்சுக்க முடியாதுல்ல. அப்போ லென்ஸை வந்து நம்ம கண்ணில் வந்து வைக்கிறப்ப அது லேசாக இருந்தால் தான் நமக்கு பொருத்தமாக இருக்கும். ஓகேவா? அதுதான் இங்கே இப்போ லென்ஸு லென்ஸு சமன்பாடு அது ரெண்டுமே மெல்லிய லென்ஸுகளுக்கு லேசாக தான் மெல்லிசாக இருக்கணும், அதான் நமக்கு வந்து பொருத்தமாக இருக்கும், அதான் பொருந்தக்கூடியவை. அடுத்து இங்கே ஒரு பாக்ஸு, இதில் நமக்கு வந்து குவி லென்ஸு குழி லென்ஸு இதுக்கான வேறுபாடு வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து குழி லென்ஸு குவி லென்ஸு அப்படின்னாலே நமக்கு அப்போலேருந்து சொல்லிக் கொடுக்குறது என்ன, கிட்ட குழி தோண்டி எட்ட குவி, கிட்ட குழி தோண்டி எட்ட எட்ட குவி. ஓகேவா? அதாவது குழி லென்ஸ் வந்து கிட்ட பார்வைக்கும் குவி லென்ஸ் வந்து எட்ட பார்வைனா தூர பார்வைக்கும் பயன்படும். இதான் வந்து கிட்ட குழி தோண்டி எட்ட குவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதான் நமக்கு லாஸ்ட் பாயிண்ட். அப்போ தூர பார்வைக்கு வந்து குவி லென்ஸு, கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்ய குழி லென்ஸு பயன்படுது. மிச்சது பார்த்தோம்னா இந்த குவி லென்ஸ் வந்து மையத்தில் தடித்தும் ஓரத்தில் மெலிந்தும் காணப்படுமா. குழி லென்ஸ் வந்து மையத்தில் மெலிந்தும் ஓரத்தில் தடித்தும் காணப்படும். அப்போ அது ரெண்டுமே நமக்கு வந்து கண்டிப்பாக குழப்பம். இதுக்கு நான் வந்து குழி லென்ஸுக்கு மட்டும் சொல்கிறேன், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு தான் நமக்கு வந்து குவி லென்ஸு. இப்போ குழி இப்போ வந்து இந்த விலங்கெல்லாம் பிடிக்க காட்டிலலாம் வந்து குழி தோண்டி வச்சுருப்பாங்க. சரியா? குழி தோண்டி அதை விரித்து வச்சுருப்பாங்க. ஏன் விரித்து வச்சுருப்பாங்கன்னு சொல்கிறேன்னா, குழி லென்ஸுக்கு இன்னொரு பேர் வந்து விரிக்கும் லென்ஸு. ஓகேவா? அப்போ குழினாலே குழி தோண்டி விலங்குகளை வேட்டையாட குழி தோண்டி வச்சுருப்பாங்க. அதில் வந்து வலையை போட்டு விரித்து வச்சுருப்பாங்க. அதனால் அது விரிக்கும் லென்ஸு. இப்போ அந்த வலை போட்டிருப்பாங்கல்ல, அதை ஃபுல்லாக மூடியிருப்பாங்க அந்த வலையை போட்டு. அந்த வலை எப்படி இருக்கும்? லேசாக மெலிசாக தான் இருக்கும். அது மையம் ஃபு அது ஃபுல்லாகவே மெலிசாக தான் இருக்கும். மையத்தில் தான் நமக்கு அந்த வலையை போட்டிருப்பாங்க, அது மெலிசாக இருக்கும். ஆனால் அந்த குழி தோண்டி இருப்பாங்க, அது ஃபுல்லாக ஓரம் ஃபுல்லாக நமக்கு வந்து மண்ணுக்குள்ளே தானே நோண்டியிருப்பாங்க. அப் அப்போ அந்த மண் சுவரெல்லாம் எப்படி இருக்கும்? நல்லா தடிமனாக இருக்கும். சரியா? அதுதான் நமக்கு இப்போ இங்கே வச்சுக்கிறணும். அப்போ குழி லென்ஸு அப்படின்னாலே குழி தோண்டுறது. குழி தோண்டுனா அதாவது ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே தான் குழி தோண்டி இருக்கிறாங்க. இது ஃபுல்லாக மண்ணாக இருக்கும், செடி மண் இதெல்லாம் இருக்கும். இந்த இது ஃபுல்லாகவே இப்படி இருக்கும். இதில் தான் நமக்கு வந்து வலை போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ இது தானே நமக்கு மையம். இப்போ அந்த மையங்கிற அந்த வலைங்கிறது மெலிசாக இருக்கும். அதான் மையத்தில் மெலிந்தும் ஓரம்னா இந்த இதுதான், இந்த ஏரியா தான் வந்து ஓரம். இதெல்லாம் எப்படி இருக்கும்? தடித்து காணப்படும். அப்போ இதுக்கு ஆப்போசிட்டு தான் இந்த குவி லென்ஸு. அதை அப்படியே மாற்றிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் குவி லென்ஸ் வந்து பெரும்பாலும் மெய்ப்பிம்பங்களை தோற்றுவிக்குமா. குழி லென்ஸ் வந்து மாய பிம்பங்களை தோற்றுவிக்கும். மாயம்னாலே பொய்யானது, அது மாதிரி தானே. இப்போ எக்ஸாம்பிள் வந்து குழியை தோண்டி வச்சுக்கிட்டு அங்கே பக்கத்தில் வந்து எதையாவது ஒரு பொருளை வச்சுருவாங்க விலங்குகள் சாப்பிட்ற மாதிரி. அதை அதை பார்க்காம போயிட்டு அந்த மாய வலை அந்த பொருளுக்கு அந்த தின்பண்டத்துக்கு மயங்கி போய் அதில் விழுந்துடும். அதுதான் இப்போ அதுதான். அப்போ மாய பிம்பம்னா குழி லென்ஸு, மெய் மெயினாக வந்து என்னது? உண்மை. இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து உண்மையாக இருக்கிறாங்க ஒருத்தவங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கெல்லாம் பாராட்டுக்கெல்லாம் வந்து குவியும் குவியும். ஒருத்தவங்க வந்து உண்மையாக இருக்கிறாங்க, ஒர்க் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாராட்டுகள் குவியும் அப்படின்னு சும்மா நம்ம வச்சுக்க வேண்டியதான். அடுத்த பாடம் வெப்ப இயற்பியல். இன்றைக்கி மூணு பாடம் மட்டும் பார்ப்போம். shortcut நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் கண்டினியூ பண்ணுறேன். அடுத்து இதில் வந்து சில பொருள்களின் பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் வெப்ப விரிப்பு, வெப்ப விரிவு, ஏன்னா நம்ம பாக்ஸை படிச்சுட்டு போயிடுவோம், அலுமினியம் இந்த மதிப்பு ஞாபகம் இருக்கும். ஆனால் அது எதுக்கு படித்தோம்னு நமக்கு வந்து மறந்து போயிடும். அதனால் அது எதுக்கு படிக்கிறோன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ வெப்ப விரிவு, இப்போ வந்து வெப்பம்னாலே நமக்கு வந்து அந்த வெயில் தான். ஓகேவா? நல்லா வெயில் அடிக்கும், நல்லா விரிவாக அடிக்கும். அதுக்கு நம்ம வந்து பயந்து அஞ்சிக்கிட்டு வீட்டில் இருக்க முடியாது. அதாவது அஞ்சுனா அஞ்சுறது, அச்சம், இது மாதிரி சொன்னால் அஞ்சு. ஓகேவா? அப்போ நம்ம வெப்ப விரிவுனா வெப்பம் எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் நம்ம அஞ்சிக்கிட்டு வீட்டில் இருக்க முடியாது. வேலைக்கு போய் தான் ஆகணும், சமைச்சு சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன் இந்த அஞ்சு அஞ்சுன்னு சொல்கிறேன்னா, இதில் பாருங்கள், எல்லாமே டென் பவர் மைனஸ் ஃபைவ் தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஏன்னா இந்த வேல்யூ நமக்கு தெரியணும். ஆப்ஷனில் மைனஸ் ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் என்னென்ன வேணாலும் வைப்பாங்க. ஸோ பரும வெப்ப விரிவுனாலே வெப்ப விரிவு அப்படின்னாலே நம்ம வெயிலுக்கு வந்து அஞ்சக்கூடாது. ஸோ பவரில் எல்லாமே அஞ்சு தான் வரணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் வந்து அலுமினியம் கொடுத்துருக்குறாங்க. அலுமினியம்னாலே அழுத்து போய் அழுத்து போயிடும்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ ஒரு பொருளையே நம்ம திருப்பி திருப்பி சாப்பிட்றோம் அப்படின்னா சலிச்சு போ, அதான் வந்து அந்த இதே சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு சலிச்சு போச்சுப்பா, திகட்டி போச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதே மாதிரி ஒருத்தர் வந்து தினமும் வேலைக்கு போகிறாரு அப்படின்னா வந்து அவருக்கு லைஃபே ரொம்ப அலுத்து போயிடும். இப்போ திங்கள்லேருந்து ஸ்கூல் மாதிரி திங்கள் டு வெள்ளி வந்து நம்ம போகிறோம், ஒர்க் போகிறோம். சனி ஞாயிறு லீவ் விட்டால் தான் நம்ம கொஞ்சம் ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கும். இதுவே திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ரெஸ்ட்டே இல்லாமல் தினமும் வேலைக்கு போனால் நமக்கு எப்படி இருக்கும்? அலுத்து போயிடும். அலுத்து போயிடும்னா அலுமினியம். எல்லா நாளும், அதாவது வாரம் ஃபுல்லாக, வாரத்துக்கு எத்தனை நாள்? ஏழு நாள். அதான் வாரம் ஃபுல்லாக நம்ம வேலைக்கு போனால் அலுத்து போயிடும். அப்போ அலுமினியம்னா ஏழு into ten power minus five. அடுத்து கோயிலுக்கு போகிறோம். இப்போ சாப்பாடு வந்து கோயிலில் ஃபங்க்ஷனோ, சாப்பாடு யாருக்காவது பத்தலையா போடவா, சாப்பாடு அதாவது சாப்பாடு யாருக்காவது வேணுமான்னு கேட்பாங்க. நம்ம அதை பத்தலையான்னு வச்சுக்கிறோம். ஓகேவா? சாப்பாடு யாருக்காவது பத்தலையா போடவா அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்காவது அப்படின்னா யாருன்னா ஆறு, பத்தலைன்னா பித்தளை, அவ்வளோதான். அடுத்து கண்ணாடினா டூ பாயிண்ட் ஃபைவ். இப்போ நமக்கு வந்து இப்போ நூறு வயசு, நூறு வயசில் காவாசிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா? அப்போ நம்ம இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சுனாலே இப்போ வந்து பெரும்பாலும் நமக்கெல்லாம் சிஸ்டம் இருக்கா, அதனால் கண்ணாடி போட்டே தான் ஆகணும். ஏன்னா நான் அப்படி தான் கண்ணாடி போட்டு வேலை பார்க்குறேன். அதனால் நமக்கு இருபத்தஞ்சா வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம கண்ணாடி போட்டுறணும். அப்போ தான் நம்ம கண்ணுக்கு சேஃபு. அடுத்து நீர். நீர் வந்து தண்ணி பாட்டில் வாங்குகிறோம், பெரிய தண்ணி பாட்டில் வாங்குகிறோம். அந்த தண்ணி பாட்டிலாம் இப்போ எவ்வளோ ரூபா? இருபது ரூபா. குட்டி பாட்டிலு அப்படின்னா நமக்கு வந்து பத்து ரூபா. பெரிய பாட்டில் வந்து இருபது ரூபா. அந்த தண்ணியை தான் நம்ம வந்து எல்லா நாளும் வச்சு குடிக்கணும். அதான் ஏழு. இல்லைனாலும் எல்லா நாளுமே இருபது ரூபா பாட்டில் தான் ஒருத்தர் வந்து எல்லா நாளுமே வாங்கி குடிப்பார். எல்லா நாளும், எல்லா அப்படின்னா ஏழு. ஓகேவா? நல்லானா நாலு, எல்லானா ஏழு. அடுத்து பாதரசம் வந்து பதினெட்டு புள்ளி ரெண்டு. இப்போ பாதம், இப்போ நம்ம லைஃபுங்கிறதே ஒரு பாதை தான். நம்ம ஏதோ நம்ம லைஃப் வந்து ஏதோ ஒரு பாதையில் போய்கிட்டே இருக்குது. சரியா? அப்போ பதினெட்டு பதினெட்டு வயசு உள்ளவங்க எல்லாமே குழந்தைங்கன்னு சொல்லுவாங்களா? அப்போ நம்ம வ பதினெட்டு ஏஜ் வரைக்குமே நம்ம வந்து ஒரு நல்ல பாதையில் தான் இருக்கணும். அதுக்கு மேலே நல்லா தான் இருக்கணும். ஸோ பதினெட்டு ஏஜ் வரைக்குமே நம்ம ஒரு நல்ல பாதையில் தான் நடந்து போகணும். நமக்கு வந்து பாதம், பாதம்னா காலில் தானே நடப்போம். ஸோ எத்தனை கால் இருக்குது? ஒரு மனிதனுக்கு ரெண்டு கால் இருக்கும். அதனால் பதினெட்டு அந்த குழந்தைங்க எல்லாமே பாதையில் வந்து கரெக்டாக நடந்து போங்கன்னு வச்சுக்கிறோங்க. எத்தனை கால் இருக்கும்? ரெண்டு கால். அதான் பதினெட்டு புள்ளி ரெண்டு. இந்த பாடத்தில் அவ்வளோதான். அடுத்த பாடம் வந்து மின்னோட்டவியல். இதை அடுத்த கிளாஸில் பார்ப்போம். Thanks.